அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 912 பெருக்கல் 742 கால்குலேட் பண்ணோம்னா 676 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 682. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் 293 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணோம்னா 158 806. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 158 நோட் பண்ணிக்கிறோம். 158. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 555. அஞ்சாம் நம்பர் ஏபிசி. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 555 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 555 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணோம்னா 162 615. இதில் கடைசியில் இருக்கிற இந்த முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 162 நோட் பண்ணிக்கிறோம். 162. அடுத்து பார்த்தீங்கன்னா 099 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 099 பெருக்கல் 293 இதை கால்குலேட் பண்ணோம்னா 290 07. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 290 நோட் பண்ணிக்கிறோம். 290 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 065 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 065 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 065 பெருக்கல் 293 இதை கால்குலேட் பண்ணோம்னா 190 45. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 190 நோட் பண்ணிக்கிறோம். 190. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் 0 210. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டையும் 0 பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் ஒரு பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 210 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 210 பெருக்கல் 293 இதை கால்குலேட் பண்ணோம்னா 615 30. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 615 நோட் பண்ணிக்கிறோம். 615. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 637. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 637 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 637 பெருக்கல் 293 இதை கால்குலேட் பண்ணோம்னா 186 641. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 186 நோட் பண்ணிக்கிறோம். 186. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் 176. ஒன்றாம் நம்பர் ஏ போர்லையும் ஆறாம் நம்பர் சி போர்லையும் பாஸ் ஆயிருக்கு. 176 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 176 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணோம்னா 515 68. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 515 நோட் பண்ணிக்கிறோம். 515. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 754. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 754 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 754 பெருக்கல் 293 இதை கால்குலேட் பண்ணோம்னா 220 922. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 220 நோட் பண்ணிக்கிறோம். 220 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 950 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 950 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 950 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணோம்னா 278 350. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 278 நோட் பண்ணிக்கிறோம். 278. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 251. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 251 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 251 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணோம்னா 735 43. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 735 நோட் பண்ணிக்கிறோம். 735. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 380. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 380 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 380 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 111 340. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 111 நோட் பண்ணிக்கிறோம். 111. அடுத்தது 639 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 639 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணோம்னா 187 227. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 187 நோட் பண்ணிக்கிறோம். 187. அடுத்து பார்த்தீங்கன்னா 494 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 494 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணோம்னா 144 742. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 144 நோட் பண்ணிக்கிறோம். 144. அடுத்து பார்த்தீங்கன்னா 885 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 885 பெருக்கல் 293 இதை கால்குலேட் பண்ணோம்னா 259 305. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற நம்பர் 259 நோட் பண்ணிக்கிறோம். 259. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 276. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 276 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 276 பெருக்கல் 293 இதை கால்குலேட் பண்ணோம்னா 808 68. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 808 நோட் பண்ணிக்கிறோம். 808 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 440 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 440 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 440 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணோம்னா 128 920. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 128 நோட் பண்ணிக்கிறோம். 128. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 027. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 027 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 027 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணோம்னா 791 1. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 791 நோட் பண்ணிக்கிறோம். 791. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 372. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 372 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 372 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 108 996. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 108 நோட் பண்ணிக்கிறோம். 108. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 192. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 192 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 192 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணோம்னா 562 56. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 562 நோட் பண்ணிக்கிறோம். 562. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 912. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 912 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 912 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணோம்னா 267 216. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 267 நோட் பண்ணிக்கிறோம். 267. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு.
அதாவது ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும், அதாவது 682 ஆறாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் ஒரு அருமையான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்றைக்கி. அடுத்து 682 பெருக்கல் 293 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 682 பெருக்கல் 293 அதை கால்குலேட் பண்ணோம்னா, அதாவது 682 பெருக்கல் 293 அதை கால்குலேட் பண்ணோம்னா 199 826. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 199 நோட் பண்ணிக்கிறோம். 199 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா 4/7/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 5ஆம் தேதி எப்படி என்ன வரப்போகுதுன்னா, அதாவது 5ஆம் தேதி நிர்மல் 387வது ட்ரா வரப்போகுது. எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லேருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து 2 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து 1 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து 6 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் ஒரு வாரம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து இன்றைக்கி பண்ணி கொடுத்துக்கிறாங்க. மூணாம் நம்பர் ஏ போல் வந்து 3 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பி போல் வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் சி போல் வந்து 39 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. அஞ்சாம் நம்பர் ஏ போல் 5 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி போல் வந்து 5 நாள் ஆச்சு. அதாவது ரெண்டுமே நாலாம் நம்பர் பார்த்தோம்னா டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் சி போல் வந்து 7 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து 20 நாள் ஆச்சு, இன்னொரு 10 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து 22 12 நாள் ஆச்சு நண்பா, இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து 8 நாள் ஆச்சு. அடுத்து ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் பி போல் வந்து 12 நாள் ஆச்சு, மாதத்தில் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் சி போல் வந்து 6 நாள் ஆச்சு. அடுத்தது ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து 14 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஏழாம் நம்பர் பி போல் வந்து 6 நாள் ஆச்சு, அதாவது ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஏழாம் நம்பர் சி போல் வந்து 3 நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து 7 நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பி போல் வந்து இன்றைக்கி பண்ணி கொடுத்துக்கிறாங்க. எட்டாம் நம்பர் சி போல் வந்து 28 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போல் வந்து 1 நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து 2 நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து 10 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு. அடுத்தது பி போர்டில் 0 வந்து 27 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தோம்னா அதாவது 0 வந்து 5 நாள் ஆச்சு நண்பா. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 6ஆம் நம்பர், பி போர்டில் 8ஆம் நம்பர், சி போர்டில் 2ஆம் நம்பர். பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 4 நாளாக பார்த்தோம்னா சி போர்டில் பார்த்தோம்னா 2ஆம் நம்பரே கொடுத்துட்டு வராங்க. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 5ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், ரெண்டு நம்பர் வின்னிங்களா நண்பா. பி போர்டில் பார்த்தோம்னா 6ஆம் நம்பர் 0, சி போர்டில் பார்த்தோம்னா 3ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், இந்த நம்பர்லேருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில டைம் பார்த்தோம்னா 1 இல்லை 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி வரலாம், இல்லை 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.